ஓம் நம சிவாய.
அன்பான ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு மாதமும் பலன் பார்க்குறோம். இதை தவிர ஒவ்வொரு பெயர்ச்சிகளும் மிகப்பெரிய பெயர்ச்சிகள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சனி பகவான் பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இதை மாதிரி பெயர்ச்சிகள்லாம் பார்க்குறோம். இப்போ எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு குரு பெயர்ச்சி அப்படின்னாக்க சற்றேறக்குறைய ஒரு வருஷம், ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னாக்க சற்றேறக்குறைய 1.5 வருஷம், இதுக்கு அடுத்தது சனி பெயர்ச்சி அப்படின்றது சற்றேறக்குறைய எப்போதுமே 2.5 வருஷம் வரும். ஆனால் இந்த ட்ரிப்பு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க சனி பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு சற்றேறக்குறைய 3 வருஷம் வருது. சரி, எதுக்குனால இந்த மாதிரி 3 வருஷம் வருது அப்படின்னு பார்த்தோம்னாக்க சனி பகவானை பொறுத்தளவுக்கு ரிட்ராகேஷன், அதாவது வக்ர நிலை அடைகிறது. வக்ரம்னாக்க பலம் இழந்து காணப்படுதல். இருக்கிறதுலேயே சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. அப்போ சனி கொடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது, சனி கெடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது. நம்ம ஒரு சின்ன உதாரணம் பார்ப்போமே. இருக்கிறதுலையே பரம பவித்திரமானவர் நல சக்கரவர்த்தி. அந்த நல சக்கரவர்த்தியையே ஒரு 7.5 வினாழிக ஜலத்தில் முக்கி பலன் கண்டவர். அவரை போல கொடுப்பவரும் கிடையாது, அவரை போல கெடுப்பவரும் கிடையாது. அதே போல் பார்த்தோம்னாக்க நவ கிரகங்கள் 9 கிரகங்களில் எந்த கிரகத்துக்கும் ஈஸ்வர பட்டம் கொடுக்கல. ஈஸ்வர பட்டம் கொடுத்த ஒரே கிரகம் நம்மளுடைய சனீஸ்வர பகவானான சனி ஈஸ்வரன். அப்போ நியாயத்தை வழங்குபவன் சனீஸ்வரன். இவரை யாராலையாவது கண்ட்ரோல் பண்ண முடியுமா? இவருடைய தகப்பனான சூரியனாலேயே இவரை கண்ட்ரோல் பண்ண முடியாது. சரி, யாரால தான் சாமி கண்ட்ரோல் பண்ண முடியும்? எம்பெருமான் விநாயக பெருமானாலையும் ஆஞ்சநேயராலையும் தான் இவரை கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்போ இந்த சனி பகவானை பொறுத்தளவுக்கு இந்த வருஷம் சற்றேறக்குறைய 3 வருஷம் இருக்கிறாரு. மார்ச் 2026 வரலும் இருக்கார். சரி, இப்போ இவர் இருக்கிறது அப்படின்ற பொறுத்தளவுக்கு இவர் வக்ர நிலையை அடைகிறாரு. வக்ரம் அப்படின்னாக்க பின்னோக்கி செல்வது, ரிட்ராகேஷன் அப்படின்னு பேர். ரிட்ராகேஷன் அப்படின்னாக்க ஒரு சில சமயத்தை பொறுத்தளவுக்கு ஒரு நட்சத்திர பாதம் வருவார், ஒரு சில சமயம் 2 நட்சத்திர பாதம் ரிட்ராகேஷன் வக்ரம் ஆகி வருவார். அப்படி பார்க்கும்பொழுது இந்த ட்ரிப்பு சனி பகவான் வக்ர நிலையை அடையிறாரு. வக்ர நிலையை அடையிறது எந்த டேட்லேருந்து எந்த டேட்டு வரலும்ன்ற சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ராசிக்கும் அந்த வக்ர நிலை அடையிறதுனால என்னென்ன பலன்கள் அப்படின்றதையும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சனி பகவானானவர் வக்ர நிலையை அடையிறது அப்படின்றது பொறுத்தளவுக்கு வக்ர நிலை தொடக்கம் 19/6/2024 அன்னைக்கு கிழமை அப்படின்றது வசந்த கிழமையான புதன்கிழமை.
மத்தியானம் 3:09 சதய நட்சத்திரம் 3ஆம் பாத கும்பராசியில ஆனி மாசத்துக்கு அது 5ஆம் தேதி வக்ர நிலையை அடையிறாரு. சரி, வக்ர நிவர்த்தி என்னைக்கு பெறாரு அப்படின்னு பார்ப்போமா? 4/11/2024 திங்கட்கிழமை மத்தியானம் 3:22 சதய நட்சத்திரம் 1ஆம் பாதத்துக்கு கும்பராசியில வராரு. அதுக்கு தமிழ் மாதம் அப்படின்றது ஐப்பசி மாதம் 19. இது சற்றேறக்குறைய இந்த சனி பகவானுடைய வக்ர நாட்கள் அப்படின்றது 140 நாட்கள் வக்ர நிலையில இருக்கிறாரு. சனி பகவான் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசி கடக்க சற்றேறக்குறைய 2.5 வருஷம். அதில் இந்த ட்ரிப்பு 3 வருஷம் இருக்கிறாரு, வக்ரமாறது 140 நாள் இருக்கிறாரு. சரி, இப்போ இந்த சனி பகவானை பொறுத்த அளவுக்கு சனி பகவான் இருக்கிற இடத்துலேருந்து சூரிய பகவான் 5ஆம் இடம் வரக்கூடியது, அதாகப்பட்டது ஆனி மாதம் 5ஆம் தேதி. அப்போ சனி பகவான் இப்போ வக்ரம் நிலை நடையில சூரிய பகவான் இருக்கிறது மிதுன ராசியில இருக்கிறாரு. அதே போல சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையிறது அப்படின்றது துலா ராசியில 9ஆம் இடத்துல வரும்பொழுது, சனிக்கு சூரிய பகவான் 9ஆம் இடத்துல வரும்போது சுவாதி நட்சத்திரத்துல வக்ர நிவர்த்தி அடையிறாரு. அப்ப இந்த வக்ர காலகட்டங்கள் 140 நாட்கள் என்னென்ன பலன்கள் தரப்போறார்? என்ன சாமி இதில் நீங்கள் வந்துக்கிட்டு வக்ரம் அப்படின்னாக்க ஒரு ராசி விட்டு ஒரு ராசி மாறினா பலன் தருவாரா, இல்லை ஒரு நட்சத்திரம் விட்டு ஒரு நட்சத்திரம் மாறினா பலன் தருவாரா அப்படின்லாம் கேட்கலாம். எப்பொழுதுமே சதய நட்சத்திரத்தில் அவர் பெயர்றாரு, 3ல வக்ர நிலை அடைகிறாரு, சதய 1ஆம் பாகத்தில் வரார். பட் அந்த 140 நாளும் ரொம்ப முக்கியமான நாட்கள். எப்பொழுதுமே சனியை பொறுத்தளவுக்கு பலம் பெறுறதோட பலம் பெறாமல் இருக்கக்கூடிய நாட்கள் தான் மிக மிக சிறப்பான நாட்கள். அவர் வலு இழக்கிறார், ரிட்ராகேஷன் ஆகிறார். சரி, அடுத்தது இந்த சனி வக்ர நிலை அடையக்கூடிய நாளில் கிரகங்கள் என்னென்ன நிலவரத்தில் இருக்காங்க அப்படின்றதையும் ஃபஸ்ட்டு பார்த்துப்போம். அதை காலபுருஷ தத்துவத்துப்படி மேஷ ராசி முதல் ராசி. மேஷ ராசியில செவ்வாய் பகவான், அடுத்தது ரிஷப ராசியில குரு பகவானும், அடுத்தது மிதுன ராசியில சூரிய பகவான், புத பகவான், சுக்கிர பகவானும், அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி 6வது ராசியான கன்னியா ராசியில கேது பகவானும், அந்த சனி பகவான் வக்ரமாகிற நாள் சந்திர பகவான் இருக்கிறது விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில், அதாகப்பட்டது விருச்சிக ராசியில சந்திர பகவான் இருக்கிற நாள்ல பெயர்றார். இதை தவிர கும்பராசியில சனி பகவானும், அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின் 12வது ராசியான ராகு பகவானும் இருக்கக்கூடிய நாட்கள்ல இந்த சனி வக்ரம் பெறாரு. இந்த வக்ர காலகட்டங்களில் என்னென்ன நற்பலன்களை தருவார், என்னென்ன கெடுபலன்களை தருவார் அப்படின்றத பார்ப்போம். அதே போல் சனி பகவானை பொறுத்தளவுக்கு எல்லாருமே ஜோதிட சாஸ்திரத்தை சொல்லுவாங்க, சனி பார்த்த இடம் பாழ் அப்படின்னு சொல்லுவாங்க, சனி நின்ற இடமும் பாழ் அப்படிம்பாங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் கும்பத்தில் இருந்து சனி பகவான் சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருந்து வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய சதய நட்சத்திரம் 1ஆம் பாதம் வரலும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தருவார் அப்படின்றத ஒவ்வொரு ராசிக்கா பார்ப்போமா? அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, இந்த சனி வக்ரம் உங்களுக்கு என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தரும்ன்றதை பார்ப்போமா? எப்பொழுதுமே உங்களுடைய ராசிநாதனான சனி பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு அந்த இடத்தோட அதிபதி அந்த இடத்துல இருந்தாக்க அதை தோஷம் அப்படிம்போம். இந்த ஜாதகத்தில் நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் 2ஆம் இடம் அப்படின்றது வாக்கு, தனம், குடும்பஸ்தானம். அப்போ இந்த இடத்துல 2ஆம் இடத்த அதிபதி 2ஆம் இடத்துலையே இருக்கிறதுனால 2ஆம் இடத்தை கெடுப்பார். ஒரு சில கிரகங்கள் சுபத்தன்மையும் ஒரு சில கிரகங்கள் அபத்தன்மையும், அதாவது அசுபத்தன்மையும் இருக்கும். இப்போ இந்த மகர ராசி அன்பர்களுக்கு 2ஆம் பாவாதிபதியான சனி பகவான் 2ஆம் இடத்திலே இருக்காங்க. அது நம்மளை பொறுத்தளவுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் தோஷம் அப்படிம்போம். அப்போ 2ஆம் இடத்ததிபதி 2ஆம் இடத்துலேயே இருக்கிறதுனால 2ஆம் இடம் கெட்டு போயிருக்கு. 2ஆம் இடம் கெட்டு போயிருக்கு அப்படின்னாக்க வாக்குஸ்தானம் கெட்டு போயிடுச்சு. வாக்குஸ்தானம் மகர ராசி என்பவர்களுக்கு கெட்டு போனாக்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத தன்மை அடையக்கூடிய நிலை. ஒருத்தர்கிட்ட சொல்லியிருப்போம், உனக்கு நான் அந்த வேலையை முடிச்சு தரேன், உனக்கு அதை செஞ்சு தரேன், இதை பண்ணித்தரேன் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். ஆனால் அந்த கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத தன்மை இருந்திருக்கும் 2ஆம் பாவாதிபதி 2 நாள்லேயே. அதனால் அசிங்கங்களையும் அவமானங்களையும் சந்திக்க வேண்டிய வாய்ப்புகள் உண்டாகும். அதனால் இந்த காலகட்டங்களில் சனி பகவான் வக்ரம் அடைகிறார். வக்ரம் அப்படின்னாக்க பலம் இழக்கிறார். அப்போ குடும்பஸ்தானாதிபதியான சனி பகவான் வக்ரம் அடைகிறார். வக்ரம் அடைகிறதுனா பலம் இழக்கிறார். பலம் இழக்கக்கூடிய நாட்கள் 140 நாட்கள். 19/6/2024லேருந்து 4/11/2024 அவர் பலம் இழக்கிறார். அப்போ இந்த நாட்களில் பலம் இழக்கிற நாட்களில் வாக்குஸ்தானாதிபதி பலம் பெறக்கூடிய நாட்களில் கொடுத்த வாக்குகள் காப்பாற்றக்கூடிய தன்மை உண்டாகும். ஒருத்தருக்கு இந்த காரியம் முடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தடுமாறிட்டு இருந்த காலகட்டங்கள் இந்த 140 நாளில் வெற்றி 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 கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். அடுத்தது உதாரணத்துக்கு எடுத்துப்போமே, இந்த மகர ராசி என்பவர்கள் திருமணத்திற்கான முயற்சிகள் எடுத்திருப்பாங்க.
அது தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துக்கிட்டு இருக்கும். அப்போ அந்த திருமணத்திற்குண்டான தடையும் தாமதமும் விலகி திருமணம் வெற்றிகரமாக கைகூடக்கூடிய காலகட்டங்கள் இந்த 140 நாள். கண்டிப்பாக மகர ராசி என்பவர்களுக்கு இந்த 140 நாளுக்குள்ளார நிச்சயதார்த்தம் ஆகி போயிடும். இந்த இயர் எண்ட் கடைசி வருஷம், அதாவது டிசம்பர் 2024க்குள்ளார திருமணமும் கைகூடும். அது என்ன சாமி புதுசாக சொல்கிறீங்க அப்படின்னாக்க, குருபலம் என்கின்ற வியாழன் நோக்கு மகரத்துக்கு 5ல் குரு பகவான் வந்திருக்கார். அந்த 5ல் வந்திருக்கிற குரு பகவான் உங்களுடைய ராசியே பார்க்குறார். எப்பொழுதுமே ஒரு ஜாதகருக்கு திருமணம் கைகூடணும் அப்படின்னாக்க சனி பகவானுடைய தொடர்பும் குரு பகவானுடைய தொடர்பும் வரணும். அப்போ குரு பகவான் 5ல் இருந்துக்கிட்டு அவரே ராசியை பார்க்குறார். குருபலம் வந்துருச்சா? வந்துருச்சு. அதே போல் மகர ராசியை பொறுத்தளவுக்கு நடக்கிறது அப்படின்றது பாதச்சனி நடக்குது. அப்போ ரெண்டும் சேர்ந்து வரும்பொழுது திருமணம் தடைகளும் தாமதங்களும் விலகக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம்னே சொல்லலாம். அதே போல் ராசிக்கு 5ஆம் இடத்துல பிரகஸ்பதியான குரு பகவான் இருக்கார். அலுவலகத்தில் வேலை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. மகர ராசியை பொறுத்தளவுக்கு உத்தியோகத்தில் கடுமையான வேலை பார்க்கக்கூடிய தன்மை உள்ளவங்க. இந்த ஏமாற்ற மாட்டாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க, ஒர்க் பண்ணுற இடத்துல சின்சியராக ஒர்க் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க சொன்ன சொல் தவறுதலாக புரிஞ்சு கொள்ளப்பட்டு கொடுக்கக்கூடிய பதவி உயர்வும் பண வரவும் தடைப்பட்டு போகும். அப்போ இந்த காலகட்டங்களில் சனி பகவான் வக்ரமாறதுனால கொடுக்கப்பட்ட பிரச்சனைகள் அத்தனையும் தீரும். பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மற்றும் திடீர் பண வரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர நம்ம 5ஆம் இடம் அப்படின்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் அப்படிம்போம். உங்களுடைய மூதாதையர்கள் சொத்து, அதாவது தாய் வழி, தகப்பன் வழி, பாட்டன் வழி, பூட்டன் வழி உள்ள சொத்துக்களில் இதுவரையிலும் லிட்டிகேஷன், அதாவது வம்பு வழக்கு பிரச்சனை, பக்கத்து வீட்டில் உள்ளவன் கோர்ட்டு கேஸு, கூட பிறந்த சகோதரர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அத்தனை இந்த காலகட்டங்களில் இருக்கும். அப்போ இந்த சனி பகவான் வக்ரமடைஞ்சு பலம் இழந்ததுனால இந்த வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு எல்லாமே உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். எப்பொழுதுமே நம்மளை பொறுத்தளவுக்கு வந்த தீர்ப்பை அனுபவிக்கணும், அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கணும். அப்போ இந்த காலகட்டங்களில் பிரகஸ்பதியான குரு உங்களோட ராசியை பார்க்கறதுனால கண்டிப்பாக அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த காலகட்டங்களில் கொடுப்பார். இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான கன்னியையும் பார்க்கிறார். 9ஆம் இடம் அப்படின்றது நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் தகப்பன் ஸ்தானம். அப்போ அந்த தகப்பன் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால தகப்பனுடைய உடல் நிலையில் இதுவரையிலும் இருந்த பிரச்சனைகள் அத்தனையும் தீர்ந்து நல்ல நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இத்தனை நாள் பொருளாதார இழப்புக்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்துச்சு. நீண்ட நாள் ரோகம் இருந்ததுனால நீண்ட நாள் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகி பொருளாதார விரயங்கள் ஏற்பட்டக்கூடிய காலகட்டங்களும் இருந்துச்சு. அது எல்லாமே இந்த காலகட்டங்களில் விலகி நன்மை நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் மகர ராசிக்காரங்களுக்கு இருக்குது. இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்குறார். 11ஆம் இடம் அப்படின்றது லாபஸ்தானம். லாபஸ்தானத்தை தனக்காரகனான பிரகஸ்பதியான குரு பார்க்கும்பொழுது லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நம்மளுடைய தொழில் செய்யக்கூடிய இந்த மகர ராசி என்பவர்களுக்கு தொழிலில் தொடர் முன்னேற்றம் இருக்கும். எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு முன்னேறது திருப்பி கீழே விடுறது, முன்னேறது திருப்பி கீழே விடுறது, இது வாழ்க்கை கிடையாது. Continue improvement with consistent improvement. அப்போ அந்த தொடர் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து தொழில் மிக சிறப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மகர ராசியைச் சேர்ந்த திருமணமாகி பிரச்சனைகளால் பிரிந்திருக்கின்ற தம்பதிகள் இந்த பிரகஸ்பதியுடைய பார்வைப்படக்கூடிய காலகட்டங்கள்னாலையும் குலதெய்வத்துடைய அனுகிரகங்கள்னாலையும் பித்திருக்களுடைய ஆசீர்வாதங்கள்னாலையும் இஷ்ட தெய்வம் குலதெய்வத்துடைய ஆசீர்வாதங்கள்னாலையும் பிரிந்து இருக்கின்ற தம்பதிகள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒன்று சேர்ந்த தம்பதிகளுக்கு பந்தான பாக்கியம் என்கின்ற புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அப்போ மொத்தத்தில் பார்ப்போம் அப்படின்னு சொன்னாக்க இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு மகர ராசி அன்பர்களுக்கு மிக ஏற்றமான காலகட்டம்னு சொல்லலாமா? மிக ஏற்றமான காலகட்டம்னு சொல்லலாம். சரி, ஒரு சில பேருக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் சரியில்லை அப்படின்னாக்க ஒரு சில பிரச்சனைகளும் தடங்கல்களும் தாமதங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாய்ப்புகளை பிரச்சனையிலேருந்து எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னாக்க, கும்பகோணம் பக்கத்தில் வலங்கைமான் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. அங்கே உள்ள மாரியம்மனுக்கு பேர் பாடை கட்டி மாரியம்மன்னு பேர். எப்படி அந்த என்ன அது என்ன சாமி பாடை கட்டி மாரியம்மன் சொல்கிறீங்களே, ஒருத்தங்களுக்கு உடம்பு ப்ராப்ளம் இருந்தாக்க அந்த உடம்பு ப்ராப்ளத்தை அந்த நாகப்பட்டினம் வலங்கைமானில் உள்ள கும்பகோணம் வலங்கைமானில் உள்ள மாரியம்மன்ட்ட வணங்கி அவங்க நல்லா ஆயிட்டாங்கன்னாக்க எப்படி மனிதர்களை பாடையில் கட்டி எடுத்துகிட்டு போகிறாங்களோ அதே மாதிரி கட்டையை எடுத்து போய் நேர்த்திக்கடன் செலுத்தக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த மாரியம்மன் அந்த வலங்கைமானில் உள்ள பாடைகட்டி மாரியம்மன். அந்த வலங்கைமானில் உள்ள பாடைகட்டி மாரியம்மன் அவ்வளோ ஒரு விசேஷம். எனக்கு அவ்வளோ தூரம் போக முடியாது சாமி, ஏதாவது பக்கத்தில் உள்ள கோயில் சொன்னீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குமே அப்படின்னாக்க, நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் உள்ள விஷ்ணு துர்க்கைக்கு செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரமான 3லேருந்து 4:30க்குள்ளார 3 எலுமிச்சை தீபம் நாட்டுச்சக்கு நல்லெண்ணெயில் பஞ்சு திரி போட்டு இந்த 140 நாள் 19/6/2024லேருந்து 4/11/2024க்குள்ளார வர செவ்வாய்க்கிழமையில் ராகு கால நேரத்தில் இதை செஞ்சுக்கிட்டு வாங்க. சாமி நான் வேலைக்கு போயிட்டுருக்கிறேன், செவ்வாய்க்கிழமை வேலை நாள், அதுவும் ராகு காலன்றீங்க 3 4ன்றீங்க, அது போக முடியாது, எனக்கு வீட்லேயே ஏதாவது ஒரு எளிய பரிகாரம் சொல்லுங்களேன், ஏதாவது ஒரு சோத்திரம் மாதிரி சொன்னீங்கன்னா கூட நான் அதை படிப்பேனே அப்படின்றவங்களுக்கு இந்த காயத்ரி சொல்லித்தரேன். சனி பகவானுடைய காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க அஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். இதை ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த 19/6/2024லேருந்து 4/11/2024 உள்ள சனிக்கிழமைகள் தோறும் சனிகோரை, ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலையில் 6லேருந்து 7 வரையிலும் சனிகோரை. இந்த சனிகோரையில் 54 முறை குறைஞ்சபட்சம், 108 முறை அதிகபட்சம் இதை படிச்சுக்கிட்டு வந்தீங்கன்னாக்க வந்த பிரச்சனையும் வர பிரச்சனையும் கண்டிப்பாக தீருமா தீரும். இதுவரை கேட்ட நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.